நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா Woodland check point. Woodland check பாயிண்ட்னா என்ன என்ன செக் பாயிண்ட் கேட்பீங்க. மலேசியா போகிறதுக்கான செக் பாயிண்ட். அந்த வழியாக மர்சனிங் ரோட்டில் போயிட்டு உட்லண்ட்ஸ் இன்டர்சேஞ்ச், அட்மிராலிட்டி, யூசன் வரைக்கும் போக போகிறோம். அப்புறம் விமானத்தில் ஒரு சில காட்சிகள் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்த்துக்கிட்டே இன்றைக்கி என்ன நம்ம பா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விமான பயணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமப்புறங்களில் இருந்துக்கிட்டு இது பணக்காரங்களுக்கு கிடையாதுங்க. இந்த ஏழை எளிமையான ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க அந்த விமானத்தை பார்க்கும்போது என்னைக்குடா அந்த விமானத்தில் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவலாக பார்ப்போம். இப்போ நானே வந்தெல்லாம் சின்ன வயசில் பார்ப்பேன், விமானம் ஓடுதுன்னா ஒரு சவுண்டு வானத்தில் ஏரோப்ளேன் வந்துருச்சு ஏரோப்ளேன் வந்துருச்சு அப்படி கத்துறது, எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டே தம்பி அண்ணா அங்கே அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் கூப்பிட்டு பாருங்க ஏரோப்ளேன் போகுது ஏரோப்ளேன் போகுது அப்படின்னு. ஸோ அப்புறம் ஏரோப்ளேன் ஒரு சில டைம்லாம் ரொம்ப லோவாக போயிட்டுருக்கோம். வில்லேஜ் புறங்கள்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு டைம் வந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி லோவாக போகும்போது பார்த்துட்டு கத்துறது, ஏரோப்ளேன் போகுது ஏரோப்ளேன் போகுதுன்னு. அப்படி ஏரோப்ளேன் போகிற கனவு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் பார்த்துக்கிட்டு இருந்து நான் டூ தௌசண்ட் லெவனில் தான் முதல் முறையாக வந்து விமான பயணம் சிங்கப்பூருக்கு வந்தது. ஸோ அதுலேருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா விமான பயணம் வந்து யூஸ்வலாக ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து எங்கள் அம்மா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் சிங்கப்பூர் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கனெக்டிங் ஃப்ளைட்டு போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்துட்டு நம்ம செ சென்னையிலேருந்து டேரெக்டாக வந்துடலாம். ஆனால் சென்னையிலேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து அப்புறம் வந்து திருச்சிலேருந்து ஒரு விமானம் மாதிரி சென்னைக்கு வர மாதிரி போட்டிருந்தாங்க. ரேட்டு குறவாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி போட்டிருந்த டிக்கெட்டு. ஸோ அப்போலாம் நமக்கு தெரியாது பாருங்கள், நம்ம வந்து ப்ரைஸ் தான் பார்ப்போம். ஸோ அப்படிங்கும்போது அப்போ வந்து எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நான் திருச்சியில் சென்னையில் ஏறும்போது சொல்கிறேன், அம்மா இதுமாரி ஏறிட்டேன் அப்படின்னு. ஃப்ளைட் ஏறிட்டேன், அதுமாதிரி திருச்சிக்கு போனோமா. அப்போ திருச்சி வந்து கால் பண்ணுறேன், அதுக்குள்ளே போய் இறங்கிட்டேன். இல்லைம்மா திருச்சிக்கு வந்தேன், எவ்வளோ நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் வந்தாச்சு. ஸோ அப்படிங்கும்போது அதுக்குள்ளே வந்தாச்சா திருச்சி அப்படின்னு அம்மா கேட்டாங்க. இது விமானத்தில் எப்படிப்பா இருந்துச்சு போணுச்சுன்னா வீட்டில் ஒரு இதாக கேட்டாங்க. ஸோ அதையும் சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா வந்துட்டு அது ஒரு ஆசை இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த விமானம் வந்து பணக்காரங்க மட்டும்தான் பறக்க முடியுமா, நாமளாம் பறக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு எல்லாருக்கும் ஒரு தாட் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம எல்லாமே பறக்கலாங்க, எல்லாமே பாசிபிள். இந்த உலகத்தில் வந்து அடுத்தவங்களால் முடியாத போது முடிகிற போது நம்மளால் ஏன் முடியாது, அவனால் செய்யும் போது நம்மளால் ஏன் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு தாட் வைக்கிறவங்க மட்டும்தான் உலகத்தில் ஜெயிக்க முடியும், எதனாலும் பண்ண முடியும். ஐயோ நம்மளால முடியாது முடியாதுன்னு சொல்கிறவன் வந்து எப்பயும் முடியாதவன். என்னடா எப்போ பார்த்தா அந்த மழையே பா காட்டிகிட்டு இருக்கிறேன்னு சார் நினைக்காதீங்க. இப்போ சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை, மூணு நாள் தொடர்ந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. சிங்கப்பூரில் யூஸ்வலாக மழை எப்பவுமே ரெகுலராக இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ ஆனால் இப்போ வந்து இடைவிடாத மழைகள் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து வாகனம் ஓட்டுற நண்பர்கள், அந்த ரோடு கிராஸ் பண்ண ஒர்க் பண்ணுற நண்பர்கள்லாம் பாதுகாப்பாக ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் ஏதாவது தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இல்லைங்க எப்படியும் பண்ணலாம்னு சொல்லிட்டு நல்லா ஐடியா கொடுங்க. இது வந்து இந்த விமானத்தில் பறக்கிறவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் ஐடியா கொடுங்க அவங்களுக்கு வந்து, இல்லை இந்த வழியிலும் போகலாம் வரலாம், இப்படி ஆஃபர் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாக்களும் அந்த கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் கமாண்டுகள் வரவேற்கப்படுகிறது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிராமப்புறத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிட்டி அப்படிங்கும்போது அவங்களுக்கு எல்லாமே அப்டேட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். சில அக்கம் பக்கத்தில் பார்க்கும்போது வந்து இப்போ இல்லை சென்னையிலாம் இருக்காங்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்காங்க, சேலத்தில் இருக்கிறவங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க. இப்போ கோயம்புத்தூர் எங்கள் அக்கா வீடெலாம் பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இவங்களாம் அந்த விமானத்தை பற்றி என்னடா இப்படி போயிட்டு வந்தோன்னா சும்மா ஒரு ஏதோ ஒரு அதை பற்றி இன்ஃபர்மேஷனுமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஏரோப்ளேன் போதா, ராக்கெட் போதா, ஹெலிகாப்டர் போதா அப்படின்னு எதுவுமே தெரியாது. பார்த்துட்டு அப்படியே ஏய் போத்துறா ஏரோப்ளேன் போதும் அப்படின்னு கத்திக்கிட்டு ஒரு கிராமமே வந்து ஒரு அதிசயமாக பார்க்கும். அந்த அளவுக்கு தான் வந்து கிராமப்புறங்களில் இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தான் மொபைல் அப்படி இப்படின்னு அப்டேட் பண்ணாலும் வந்தாலும் ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வந்து ஏன்னா இன்னமும் வந்து கிராமப்புறங்களில் வந்து ட்ரெயின் பயணம் பண்ணாதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ ட்ரெயின் பயணம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு அதிசயமாக தான் இருக்கும். அதேமாரி வந்து அந்த ட்ரெயின் பயணமே வந்து இந்த என்ன சொல்கிறது, ஏன் ட்ரெயின் பயணம் எங்கே போகிறாங்க? இப்போ பஸ்ஸே வந்து சென்னைக்கு போகிறோம் வரேன்னா இன்னமும் வந்து இந்த சொகுசு பேருந்து அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஏர்கான் கோச் எழுநூறுவா எட்நூறுரூவா. நார்மல் பஸ்ஸில் வந்து இப்போ வந்து சேலத்துலேருந்து நம்ம சென்னைக்கு போகிறோன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க அப்படின்னா நான் ஏன் நம்ம அவ்வளோ காசு கொடுத்து போகணும், ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா இல்லை ஒரு ஐநூறுரூவா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு பஸ்ஸில் ஏறிடுவாங்க, டிலக்ஸ் பஸ்ஸில் ஏறிடுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது இன்னும் அந்த பஸ்ஸிலே போகிற அளவுக்கு அப்டேட் இல்லாதவங்க வந்து விமானத்தில் எப்படி போவாங்க, விமானத்தில் போகிறதுக்கான என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து விமானம்னாவே இன்னும் வந்து கிராமப்புறங்களில் ஒரு அதிசயம் தான். ஸோ அப்படிங்கும்போது வந்து ஏன் நம்ம விமானத்தில் பயணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிங்க. சூரனை போற்று படத்தில் வந்து ஒரு ரூபாய்க்கு அப்படின்னு சொன்னாங்களே, அது மாரி வந்து ஒரு ஆஃபர் தான் அது, ஒரு ரூபாயே தவிர அது வந்து ஃபுல் டிக்கெட் அப்படி கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னடா பேசிக்கிட்டு தான் இருக்க வள வளன்னு ஆனால் சொல்லவே மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறீங்களா? சொல்கிறேங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாங்க, விமானம் வந்து நான் ஃபஸ்ட்டு வரும்போது எங்கள் அம்மா வந்து ஆசைப்பட்டாங்க நம்ம இதில் போகணும் வரணும் அப்படின்னு. ஸோ அதை வந்து டூ தௌசண்ட் லெவன்னு சொன்னாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தாங்க நான் நிறைவேற்ற போகிறேன். ஸோ அதுக்கான வீடியோக்கள் வந்து சீக்கிரம் வரும். ஸோ என்னென்னா என் நான் கூட போக மாட்டேன், என் தம்பி போவான், அப்புறம் எங்கள் அக்கா மாமா எங்கள் அப்பா அம்மா இவங்கெல்லாம் போகிற மாரி ஒரு பிளானு. ஸோ அந்த பிளான் வந்து கடவுள் புண்ணியத்தில் வந்து கரெக்டாக ஆயிடுச்சுன்னா ஓகே தான். ஆஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் அந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்து ஆஃபர்லாம் கொடுத்துக்கிறாங்க நிறையா. ஸோ அப்படிங்கும்போது நம்ம லோக்கலில் ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்துட்டு சரி யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு தான். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாங்க, விமான பயணத்தில் போனால் நமக்கு பாஸ்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறங்களில் ஒரு இது இருக்குது. பாஸ்போர்ட் இருந்தால் தான் போகணும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம ஆதார் அட்டையை வந்துட்டு முன்ன முன்ன வந்து எப்படின்னா நமக்கு ஏதாவது ஓட்டு ஐடி நமக்கு வந்து ஒரு நம்ம இவங்க சார்ந்தவங்க தான் சொல்லிட்டு ஓட்டு ஐடி இல்லை ரேஷன் கார்டு வச்சுக்கணும் போகிற மாரி முன்னெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது தெரியாது. நான் பாஸ்போர்ட் வச்சு தான் ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து நிலவரங்கள் என்னென்னா, நம்ம லோக்கலில் வந்து இந்தியாவுக்குள்ளேயே நம்ம ட்ராவல் பண்ணிக்கிறதுக்கு வந்து நம்மளோட ஆதார் அட்டையை வந்து ஷோ பண்ணிட்டு அந்த என்னென்னா நம்ம டேட்டா பொறுத்து அந்த ஆதார் அட்டை நம்ம இவங்க தான் அத்தாரிட்டி பர்சன் சொல்லி காட்டுறதுக்காக தான் ஆதார் அட்டை ஆதார் அட்டை வச்சு நம்ம டிக்கெட் புக் பண்ணலாம், ஏரோ ஏரோப்ளேன் டிக்கெட்டு. அப்படி ஏரோப்ளேன் டிக்கெட் புக் பண்ணிட்டு போகும்போது நீங்கள் வந்து லக்கேஜ் இதெல்லாம் தேவையில்லைங்க. என்னங்க போயிட்டு ஜஸ்ட்டு வந்து நம்ம ஆசைக்காக ஒரு பயணம் பண்ணணுங்கிறதுக்காக தான்.
இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு அவங்க திருச்சி பக்கத்து, மதுரை பக்கத்து இப்படிலாம் இருப்பாங்க. அவங்களாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்னா, இவன் என்ன ஒரு நீங்கள் ஆஃபரில் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா சும்மாவாவது ஒரு புக் பண்ணுங்கள். புக் பண்ணிவிட்டு என்னென்னா உங்கள் ஆதார் அட்டை வச்சு ஏரோப்ளைன் டிக்கெட் வந்து ஒன் வேவோ இல்லை டூ வேவோ போட்டுக்குங்க. ஆஃபரில் வந்து ஒன் வேவில் வந்து ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் ஆஃபர். நீங்கள் வந்து தேடிக்கிட்டே இருக்கணும் அந்த ஆஃபர் கிடைக்க, எப்போ ஆஃபர் வருது போகுது வருது செக் பண்ணணும். அட்லீஸ்ட் வந்துங்க விடுங்க, மினிமம் ஒரு மூவாயிரங்க, மேக்ஸிமம் ஒரு ஐயாயிரம், இதுக்குள்ளே தான் வரும். இது கூட நம்ம ஒர்த்து இல்லாதவங்களா? அதனால் வந்துட்டு இந்த ப்ரைஸுக்குள்ளே வரும்போது நீங்கள் புக் பண்ணிவிட்டு சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், ஏன் ஈவன் சென்னைக்கு போகிறீங்க, இப்போ திருச்சியிலேருந்து இப்போ திருப்பூர் போக போகிறீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ஏன் நம்ம ஃப்ளைட்டில் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திருச்சியிலேருந்து புக் பண்ணி கோயம்புத்தூரில் இறங்கி கோயம்புத்தூர்லேருந்து வந்து அந்தாண்ட பஸ் எடுத்துக்குங்க. இதெல்லாம் ஒரு ஆசை தான். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுங்கள். அது திருச்சியாக இருக்கட்டும், இல்லை சென்னையாக இருக்கட்டும், இல்லை மதுரையாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், இல்லை திருவனந்தபுரமாக இருக்கட்டும், இல்லை பெங்களூராக இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும். ஒரு ஐயாயிரரூவா டிக்கெட்னா ஒரு ஐயாயிரரூவா கையில் காசு வச்சுக்கிட்டு போடுற டிக்கெட்டை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கெத்தாக போயிட்டு, என்னைக்கு தான் சோசியல் மீடியாலாம் இது ஒரு ஃபோட்டோ அப்படி வர நானும் ஃப்ளைட்டில் பறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள் கிராமத்தில் உள்ளவங்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு அதேமாரி நம்ம வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற நண்பர்கள்லாம் நம்ம ஏரோப்ளைன் வந்துட்டு போயிட்டுருக்கும்போது நம்ம அப்பா அம்மாவுக்கும் ஒரு ஆசை இருக்கும். நீங்கள் வந்து இங்கே ஊரில் இங்கே வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு செலவு பண்ணுற ஒரு ஒன் மந்த்து ஏதோ ஒரு வீண் செலவு பண்ணுற காசு அது வந்து அப்பா அம்மா ஒரு ஆசையை நிறைவேற்றுற மாரி இருக்கும். இல்லை ஒரு பட்ஜெட்டாக கூட ஒதுக்குங்க, ஒரு பத்தாயிரம் ஒதுக்கி அவங்கள வீட்டில் பெரியவங்களுக்கு வந்து ஒரு ஆதார் அட்டை வச்சு ஏரோப்ளைன் டிக்கெட் புக் பண்ணி இப்போ திருச்சி பக்கத்து இருக்கிறவங்க வந்து திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்து இறக்கிட்டு இங்கேருந்து பஸ்ஸை கொண்டு ட்ராவல் பண்ண வச்சுக்கோங்க. இல்லை வந்து இப்படியும் பண்ணுங்கள், திருச்சியில் வந்து ஃப்ளைட் ஏறி மதுரையில் இறங்கினாலும் சரி தான், இல்லை கோயம்புத்தூரில் இறங்கினாலும் சரி தான், அங்கேருந்து ட்ரெயின் புக் பண்ணி வீட்டுக்கு வர மாதிரி ஒரு ஐடியா பண்ணிக்கோங்க. ஸோ சேஃபாக இல்லை யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்களும் கூட அனுப்பிவிடுங்க. ஸோ அப்படிங்கும்போது இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நான் கூட வந்து அனுப்ப போகிறது வந்து என் தம்பி தான். ஸோ அப்படிங்கிறதால வந்துட்டு இது ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் இல்லைங்க, மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட் இருந்தால் போதும். அப்போ வந்து ஃபுட்டு, நம்ம ஃபுட்டுலாம் ஒன்றும் ஆர்டர் பண்ணதில்லை, ஷார்ட் ஒரு ட்ராவல் தான் இது. ஸோ லாங் ட்ராவல்னா கூட சரி ஃபுட்டு எல்லாம் ஆர்டர் பண்ணலாம். அதாவது பிஸ்னஸ் கிளாஸ் நமக்கு தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு ட்ராவல் ஜஸ்ட் ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி தான். நம்ம வந்து சீட் மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக அவங்க வந்து புக் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களும் போயிட்டு வரும்போது ஒரு ஒரு சந்தோஷம் தான். இன்றைய காலத்தில் வந்து எல்லா டெக்னாலஜியும் வளர்ந்த பிறகு ஸோ இந்த டைமும் நம்ம வந்து நம்ம அப்பா அம்மா நம்மளை வந்து கஷ்டப்பட்டு விமானம் ஏற்றி வெளிநாடுகளுக்கு வேலைக்கோ இல்லை இப்படிலாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்கள சந்தோஷப்படுத்த நம்ம நல்லா இருக்கலாம். ஸோ அவங்க வந்து அப்படி பறக்கும்போது ஒரு வானத்துலேருந்து கீழே பார்க்கட்டுமே, பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரைஸ் செக் பண்ணுங்கள். பெரிய அமௌண்ட்லாம் வரவே வராது, கம்மி அமௌண்ட்டு தான். நீங்கள் வந்து ஆதார் அட்டையை வச்சு ஏரோப்ளேன் டிக்கெட் வந்து எங்கேருந்து எங்கே ட்ராவல் பண்ணுற போகிறீங்கன்னு புக் பண்ணிவிட்டு, இல்லை வந்து நீங்கள் வந்து யாரோ நம்ம லோக்கலில் வந்து அந்த டிக்கெட் புக் புக்கிங் ஆஃபீஸ் இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இதுமாரி பண்ணுங்கன்னு. இதாங்க விமானம் இப்படி தான் இருக்கும் போகிறோம், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ஏன்னா புதுசாக காட்ட போகிறோன்னு நினைக்காதீங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு இதுமாரி இடங்கள்லாம் அவங்க பார்க்கும்போது, ஏன்னா நம்ம வந்து விமானம் வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு அனுப்பும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியே நின்றுட்டு சென்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. உள்ளார என்ன அப்படின்னு பார்க்காத பாருங்க, உள்ளுக்கு இப்படி தான் இருக்கும்.
ஸோ இப்படி வந்துட்டு உள்ளுக்கு இந்த மாதிரி சே நம்ம சிட்டிங் சேர்ஸ்லாம் இப்படி. இது வந்து வந்து இண்டிகோங்க. இண்டிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட மூணு இந்தாண்ட மூணு தான் இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா விமானம் வந்து லாங் டைம் ட்ராவல். இப்போ வந்து சிங்கப்பூர்லேருந்து அமெரிக்காலாம் போகுதுன்னா அதெல்லாம் பெரிய விமானங்க. அந்த விமானத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் நாலு சீட்டு, சைடில் நாலு சீட்டு, இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரோவுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் பெரிய விமானம். ஏன்னா அது வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அதில் நான் பிகினிங் வரும்போது அந்த ஃப்ளைனில் வரும்போது நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வரும்போது சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான் வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம அதேமாதிரி இப்படி உள்ளார ஏறினா இப்படி தான் இந்த உபகரணங்களை எப்படி யூஸ் பண்ண போகணும் வரணும் எல்லாம் சொல்லி வராங்க. அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ விமானத்தில் வந்து இதுமாதிரி தான் சொல்லுவாங்க. இதுமாதிரி ஏர் இந்த சேஃப்டி ஜாக்கெட் எப்படிலாம் நீங்கள் போடணும் வரணும், அப்படி இந்த சீட் பெல்ட் எப்படி போடணும் வரணும், புதுசாக வரவங்களும் சொல்லுவாங்க. அவங்க புதுசாக வரவங்கள யா எப்போ வந்தாலும் அவங்களோட கடமை அதை செய்வாங்க. விமானத்துக்குள்ளே இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம அப்பா அம்மாவை வந்து நம்ம சந்தோஷப்படுத்திட்டு நம்ம அவங்கள ஆகாயத்தில் பறக்க வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை பெற்றதுக்கு ஒரு அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த உலகத்தில் நான் திரும்பவும் சொல்கிறேன், யா நம்மளால் முடியாதது ஒன்றுமே கிடையாது, எல்லாமே முடியும். ஆனால் அதுக்கான முயற்சி பண்ணணும். இந்த இப்படி வந்து இந்த விண்டோ சீட்டில் உட்காந்து நம்ம அப்பா அம்மா பார்த்துறாங்க, நம்ம கீழே இருந்து பார்த்த விஷயம் அவங்க மேலேருந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு கொடுத்த சந்தோஷம் நம்மளை பெற்ற தாய் தந்தை கடவுளுக்கு கொடுத்த சந்தோஷம் இது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து வயசானவங்க பாஸ்போர்ட் இல்லை அப்படி இப்படிலாம் யோசிக்காதீங்க. ஆதார் அட்டையை வச்சு நீங்கள் புக் பண்ணிவிட்டு வரலாம். அவங்கள புக் பண்ணிட்டு உள்ளவங்க ஏன் இங்கே சிங்கப்பூரை கூட்டம் இல்லாமல் போகலாம், அவ்வளோக்கும் பெரிய பட்ஜெட் நம்ம செலவு பண்ண முடியாததால லோக்கல்லே வந்து திருச்சி டு சென்னையோ இல்லை சென்னை டு கோயம்புத்தூரோ கோயம்புத்தூர் டு சேலமோ அப்படின்னு ஏதோ ஒரு பிளான் பண்ணி அவங்கள வந்து விமானத்தில் ஏற்றுங்க. ஜஸ்ட்டு ஒன்ஸ் இதில் காலடி வச்சிட்டா இளைஞர்களும் வந்து விமான பயணம் பண்ணுங்கள். ஒன்ஸ் இதில் கால் வச்சிட்டிங்க அடுத்தடுத்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் மேனாக கூட இதில் பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.